அத்தியாயம் 15. அட்லஸின் ஏமாற்றுதனமும் அதிருப்தி முகம் பலராமின் கோபமும். போட்டியில் பங்கேற்க தைரியமாக முன் வந்த நம் நண்பர்கள் 5 பேரும் போட்டியில் வெற்றி பெற நம் அனைவரது சார்பாகவும் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது முதலில் களம் இறங்க போகும் நண்பர் யார் என்பதையும் அதற்கு பிறகு யார் என்பதையும் அதன்பின் யார் என்பதையும் நாம் வரிசைப்படுத்தும் நேரம் வந்துவிட்டது என்று வயதான நாய் கூறியதும் செவலை வயதான நாயின் அருகே வந்தான். வயதான நாயின் முன்னால் படுத்துக்கொண்டு தனது கண்களை நன்றாக மூடிக்கொண்டான் செவலை. அவனது முதுகிற்கு மேல் தனது கையை கொண்டு வந்து, இப்பொழுது நான் என் கைவிரல்களில் 1 முதல் 5 வரையிலான எண்களை மாற்றி மாற்றி காட்டுவேன். அது என்னவென்று கண்களை மூடிக்கொண்டிருக்கும் செவலைக்கு தெரியாது. ஒவ்வொரு முறை நான் விரல்களை மாற்றிக் காட்டும் நேரமும் அவன் அது யாருக்கு என்று சொல்வான். அதன்படி இங்கே இருக்கும் நண்பர்கள் வரிசைப்படுத்தப்படுவார்கள் என்று வயதான நாய் கூறியது. எவர் முதலில் களம் இறங்க வேண்டும், எவர் இறுதியாக களம் இறங்க வேண்டும் என்ற இந்த தேர்ந்தெடுக்கும் முறை பலராமிற்கு மிகவும் பிடித்திருந்தது. அதனால் தான் இருக்கும் இடத்திலிருந்து சில அடி முன்னால் சென்று அந்த தேர்ந்தெடுக்கும் முறையை உன்னிப்பாக கவனிக்கத் தொடங்கினான். வயதான நாய் தனது வலது முன்னங்காலின் 3 விரல்களை காட்டி, இது யாருக்கு என்று கேட்டான். இது அட்லஸிற்கு என்று செவலை கூறினான். செவலையின் வார்த்தைகளை கேட்டு எவரும் வாயை திறக்கவில்லை. ஏனெனில் போட்டியில் கலந்து கொண்ட அனைவரையும் தேர்ந்தெடுக்கும் வரையிலும் எவரும் பேசக்கூடாது என்பது இவர்களின் விதிமுறை. அடுத்ததாக 2 விரல்களை காட்டி, இது யாருக்கு என்று வயதான நாய் கேட்டான். இது ஜிம்மிக்கு என்று செவலை கூறியதும் ஜிம்மியின் பயம் ஒரு துளி குறைந்தது. ஏனென்றால் முதல் ஆளாக தான் களமிறங்கவில்லை என்பது தான் அதற்கு காரணம். இவ்வாறாக 5 பேரும் வரிசையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். நாம் நமது 5 நண்பர்களையும் வரிசைப்படுத்தி விட்டோம். முதல் ஆளாக களம் இறங்கப் போவது கன்னி. இரண்டாவது ஆளாக களம் இறங்குபவர் ஜிம்மி. மூன்றாவது ஆளாக களம் இறங்குபவர் அட்லஸ். நான்காவதாக களம் இறங்கும் நண்பர் கருவாயன். அதற்கு பிறகு இறுதியாக களம் இறங்கப் போகும் நண்பர் வெள்ளையன் என்று வயதான நாய் கூறியதும் போட்டியில் பங்கேற்கப் போகும் அனைத்து நாய்களையும் அவர்களது நண்பர்கள் உற்சாகப்படுத்தத் தொடங்கினார்கள். போட்டி எத்தனை சுற்றுகள் செல்லும் என்று நமக்கு தெரியாது. ஆகையால் நாம் இப்பொழுதே போட்டியை தொடங்கலாம். செவலை அவனுக்கான இடத்திற்கு செல்வான். போட்டியில் பங்கேற்கப் போகும் 5 பேர் மட்டும் இங்கே நில்லுங்கள். மற்ற அனைவரும் போட்டிக்கு தொந்தரவு இல்லாத இடத்திற்கு சென்று மறைந்து இருந்து போட்டியை பாருங்கள் என்று வயதான நாய் கூறியதும் அங்கிருந்த நாய்கள் அனைவரும் ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டே மெல்ல கலைந்தார்கள்.
கண்டிப்பாக போட்டியில் நீங்கள் தான் வெற்றி பெறுவீர்கள். எனக்கு உங்கள் மீது நம்பிக்கை இருக்கிறது. எக்காரணம் கொண்டும் தைரியத்தை கைவிடாதீர்கள் என்று ஜிம்மிக்கு வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டு பலராம் கருப்பனுடன் கிளம்பினான். போட்டி நடக்கும் அந்த மரத்தின் அடியில் போட்டியில் பங்கேற்கும் 5 நாய்களும் போட்டியை நடத்தும் வயதான நாயும் மட்டும் நின்று கொண்டிருந்தன. செவலை அவனுக்கான இடத்திற்கு சென்றுவிட்டான். கருப்பனுடன் பலராம் தனியாக ஒரு இடத்திற்கு வந்து விட்டான். முதலாளாக போட்டியில் களமிறங்கிய கன்னி அவனுக்கான இடத்திற்கு சென்றான். களம் இறங்கிய சில வினாடிகளிலேயே இதோ கருப்பு நிற வாகனம் அதிவேகத்தில் வருகிறது என்று செவலை எச்சரிக்கை ஒலி கொடுத்தான். அதிவேகம் என்று சொல்ல முடியவில்லை. என்றாலும் ஓரளவிற்கு வேகத்தில் வந்த அந்த கருப்பு நிற இருசக்கர வாகனத்தை கன்னி கடந்து தனது முதல் வெற்றி பதித்தான். ஆம், கன்னி முதல் சுற்றில் வெற்றி பெற்று இரண்டாவது சுற்றுக்கு தகுதி பெற்றுவிட்டான். கன்னியின் வெற்றியை கொண்டாடும் வகையில் அவனது நண்பர்கள் அனைவரும் ஆங்காங்கே இருந்து சந்தோஷத்தில் ஊளையிட்டார்கள். கன்னியின் வெற்றி ஜிம்மிக்கு மேலும் சற்று தைரியத்தை அளித்தது. ஆனாலும் அவனுக்குள் இன்னும் பயம் இருந்து கொண்டே இருந்தது. அதே பயத்துடன் அவனுக்கான இடத்திற்கு ஜிம்மி சென்றான். கருப்பா, ஜிம்மியின் முகத்தை பாருங்கள். அவரது முகத்தில் இருந்த பயம் ஓரளவு குறைந்து விட்டது. கண்டிப்பாக அவர் வெற்றி பெறுவார் என்று பலராம் கூறினான். நானும் அவ்வாறே நினைக்கிறேன் என்று கருப்பன் கூறினான். இதோ மீண்டும் கருப்பு நிற வாகனம் வருகிறது என்று செவலை எச்சரிக்கை ஒலி எழுப்பினான். ஓரளவு தைரியமாக இருந்த ஜிம்மி செவலையின் குரலை கேட்டதும் பயத்தில் நடுங்கத் தொடங்கினான். தனது முதல் அடியை முன்னால் எடுத்து வைப்பதற்கு பதிலாக பின்னால் எடுத்து வைத்தான். அடடா, ஜிம்மி இவ்வாறு செய்கிறாரே, அவரை பின்வாங்க வேண்டாம் என்று சொல்லுங்கள் என்று பலராம் கூறினான். இவ்வாறு போட்டி நடக்கும் போது நாம் ஏதாவது பேசினால் அவனது கவனம் சிதறும். ஆகையால் போட்டி நடக்கும் பொழுது பேசக்கூடாது என்பது நம்முடைய விதிமுறை என்று கருப்பன் கூறினான். அடடா, இப்படி ஒரு விதிமுறை இருக்கிறதா என்று மனதில் நினைத்து கொண்டு வாகனம் வரும் திசையை பலராம் பார்த்தான். பலராம் பார்க்கும் நேரம் இருசக்கர வாகனம் மின்கம்பத்தை கடந்தது. தற்போது ஜிம்மி தனது முதல் அடியை எடுத்து வைத்திருப்பார் என்ற நம்பிக்கையில் வேகமாக ஜிம்மியை பலராம் பார்த்தான். ஆனால் ஜிம்மி அதே இடத்தில் அப்படியே நின்று கொண்டிருந்தான். ஜிம்மி, நீங்கள் தாமதிக்கும் ஒவ்வொரு கணமும் நீங்கள் தோல்வியை நோக்கி வேகமாக சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம் என்று பலராம் கத்தினான். தேவையில்லாமல் எதுவும் பேசாதே என்று சொல்லிக்கொண்டு பலராமின் வாயை கருப்பன் மூடினான். மேலும் ஒரு வினாடிகள் கடந்தும் ஜிம்மி தனது முதல் அடியை எடுத்து வைக்கவில்லை. ஆனால் திடீரென்று என்ன நினைத்தானோ தெரியவில்லை, வேகமாக முன்னோக்கி சில அடி எடுத்து வைத்தான்.
இருசக்கர வாகனத்தை வேகமாக ஓட்டிக் கொண்டு வந்தவர் ஜிம்மியை பார்த்ததும் திடீரென தனது வேகத்தை குறைத்துக் கொண்டார். இந்த அழகான சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஜிம்மி சாலையை கடந்து வெற்றி பெற்றான். ஆம், செவலை எச்சரிக்கை ஒலி கொடுத்த பிறகு வாகனத்தின் வேகம் குறைந்தாலும் சரி அதிகமாகினாலும் சரி போட்டி இடைநிறுத்தப்படாது. ஜிம்மியின் அதிர்ஷ்டம் அவனுக்கு வாகனத்தின் வேகத்தை குறைக்கச் செய்து முதல் சுற்றிலிருந்து இரண்டாவது சுற்றுக்கு தகுதி பெறச் செய்தது. ஆனால் இது ஒரு வகையில் நியாயமான வெற்றியாக கருதப்படவில்லை. ஏனென்றால் இதை அதிர்ஷ்டமாகத்தான் நாய்கள் பார்ப்பார்கள். அதனால் எவரும் ஜிம்மியின் வெற்றியை நினைத்து சந்தோஷத்தில் ஊளையிடவில்லை. ஆனால் பலராம் மட்டும் ஜிம்மி வென்றதற்காக மகிழ்ச்சியில் கீச் கீச் என்று கத்தத் தொடங்கினான். பலராமை போல கருப்பனுக்குள்ளும் இனம் புரியாத சந்தோஷம் இருந்தது. ஆம், இதன் பிறகு ஜிம்மி பின்வாங்கினாலும் எந்தவித பிரச்சனையும் இல்லை. அங்கே இருக்கும் அனைவரையும் விட ஜிம்மி அதிகமாக மகிழ்ச்சி அடைந்தான். ஏனென்றால் அவனுக்கு மரணம் கிடைக்கவில்லை. ஆம், ஒருவேளை சாலையை கடக்கும் பொழுது இருசக்கர வாகனத்தின் மீது மோதி இறந்து விடுவோமோ என்ற பயம் ஜிம்மிக்குள் அதிகமாக இருந்தது. போட்டியில் களம் இறங்கிய முதல் இருவருமே வெற்றிக்கனியை பறித்துவிட்டார்கள். மூன்றாவதாக களம் இறங்க போகும் அட்லஸ் அவர்களைப் போல் வெற்றிக்கனியை பறிப்பாரா? இதோ அதற்கான பதிலை அவரே சொல்லட்டும் என்று வயதான நாய் சொல்லும் நேரம் போட்டி நடக்கும் இடத்திற்கு அட்லஸ் வந்தான். ஜிம்மியின் அருகே சென்று, நான் கூறியது போலவே நீங்கள் வெற்றி பெற்றுவிட்டீர்கள். கண்டிப்பாக அடுத்த சுற்றிலும் நீங்கள் தான் வெற்றி பெறுவீர்கள் என்று பலராம் கூறினான். அடுத்த சுற்றா? அடுத்த சுற்றிலும் நான் களமிறங்கப் போகிறேன் என்று உனக்கு யார் சொன்னது என்று ஜிம்மி கூறியதற்கு பதிலாக பலராம், ஏன் இவ்வாறு சொல்கிறீர்கள் என்று கேட்டான். அதிர்ஷ்டம் ஒரு முறைதான் கை கொடுக்கும் என்று சொல்லிவிட்டு வேகமாக ஜிம்மி அங்கிருந்து நகர்ந்தான். அவ்வாறு சொல்லாதீர்கள் என்று பலராம் சொல்லும் நேரம், இதோ பச்சை நிற வாகனம் வந்து கொண்டிருக்கிறது என்று செவலை எச்சரிக்கை ஒலியை எழுப்பினான். அதனால் ஜிம்மியின் மீது இருந்த பலராமின் கவனம் அட்லஸின் மீது சென்றது. சில வினாடிகள் கடந்தும் பச்சை நிற இருசக்கர வாகனம் மின்கம்பத்தின் அருகே வரவில்லை. என்ன ஆயிற்று என்று பலராம் இரு சக்கர வாகனம் வரும் திசையில் திரும்பி பார்க்கும் நேரம் மெதுவாக பச்சை நிற வாகனம் வந்து கொண்டிருந்தது. அதன் வேகத்தை வைத்து பார்த்தால் நடந்து கூட சாலையை கடந்து விடலாம், அந்த அளவிற்கு அது மெதுவாக வந்து கொண்டிருந்தது. இதை கண்ட மற்ற நாய்களின் மனதில் என்ன உதித்தது என்று தெரியாது. ஆனால் பலராமின் மனதில் இதில் ஏதோ சதி இருக்கிறது.
என்ற எண்ணம் எழுந்தது. அவன் உடனே செவலையை பார்த்தான். அவ்வாறு பார்த்தபோது செவலையின் பின்னால் உள்ள ஓரிடம் அசைவதை கவனித்தான். அடுத்த கணமே ஆங்கங்கே நிற்கும் நாய்களில் அட்லசுடன் வந்த இரண்டு நாய்கள் எங்கே இருக்கின்றன என்று பலராம் தேடினான். எங்கேயும் அந்த நாய்கள் இல்லை. இதனால் செவலையின் பின்னால் மறைந்து இருப்பது அட்லஸின் நாய்கள்தான் என அவன் உறுதியாக நம்பினான். அதை உறுதிப்படுத்திய பிறகு அட்லஸின் நாய்கள் தான் செவலையை ஏதோ ஒரு முறையில் மிரட்டி இருக்கின்றன என்றும் பலராம் புரிந்து கொண்டான். இதனால் கோபமுற்ற பலராம், இந்த போட்டி நியாயமானது அல்ல என்று கத்துவதற்காக வாயை திறந்தான். அந்த கணமே சட்டென்று கருப்பன் அவனது வாயை மூடிக்கொண்டான். நீ வாயை திறந்து என்ன சொல்லப் போகிறாய் என்று எனக்கு தெரியும். ஏனென்றால் நீ பார்த்ததை நானும் பார்த்தேன். ஆனால் இதை பிறருக்கு தெரியப்படுத்த நினைத்தால் அவர்கள் உன்னை கொன்று விடுவார்கள். உன்னை மட்டுமல்ல, உன் நண்பர்களாகிய என்னையும் உன் ஆருயிர் நண்பனாகிய அந்த முயல் குட்டியையும் கொன்று விடுவார்கள். ஆகவே தேவையில்லாமல் எதுவும் பேசாதே. இதை பற்றியும் இனி போட்டியில் நடக்க இருப்பதை பற்றியும் நீ மேலும் பேசினால் நான் உன்னுடன் பேசும் கடைசி வார்த்தை இதுவாகவே இருக்கும். அதை மனதில் வைத்துக்கொள் என்று கருப்பன் பலராமை எச்சரித்தான். என்ன செய்வதென்று தெரியாமல் பலராம் வாயை மூடிக்கொண்டு அமைதியாக நின்றான். அதே நேரத்தில் மற்ற நாய்களின் ஊளையிடும் சத்தம் அவனது காதில் விழுந்தது. ஆம், அட்லஸ் சாலையை கடந்து போட்டியில் வெற்றி பெற்றுவிட்டான். அட்லஸின் வெற்றியை பார்க்க விரும்பாத பலராம் தலைகுனிந்து மனதிற்குள் பெரும் கோபம் கொண்டான்.